சலூன் வைக்கலாமான்னு கேட்குறாரு. சலூன்னா முடி திருத்தகம், முடி பார்பர் ஷாப்புங்கிறோம்ல, இந்த சலூன் கடை வைத்துக்கலாமான்னு கேட்குறாரு. இப்போ சலூன் கடைங்கிறது வந்து சலூன் மட்டும் இல்லாமல் வேறு வேறு விஷயங்கள்லாம் இப்போ வந்துருச்சு, அதெல்லாம் சேர்த்தான் சொல்லணும். ஒரு அதை அதை வச்சு கூட அவர் கேட்டிருக்கலாம். சலூன் கடை என்பதில் வைத்துக்கொண்டு சும்மா முடி வெட்டுறது மட்டும் இல்லாமல் பியூட்டி பார்லர் மாதிரியான அம்புட்டு அம்சங்களும் அதில் இருக்கும். டை போட்டு விடுவாங்க, வேறு பல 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 விஷயங்கள் அதில் என்ன செய்யும், ஃபேஷியல்னு சொல்லி மூஞ்சியில் உள்ளதெல்லாம் கழுவி கழுவி அப்படி புது மாப்பிள்ளை மாதிரி ஆக்குவாங்க. இது எல்லாமே சலூனுக்குள்ளே அடங்கி போச்சு. அதனால் எல்லாத்துக்குமே சேர்த்தே பார்த்துடலாம். சலூன் கடை வைக்கலாமான்னு கேட்டால் முதல்ல வந்து சலூனுடைய பிரதானமானது வந்து முடி வெட்டுறது தானே. சலூனில் மற்ற விஷயங்கள்லாம் பின்னாடி சேர்ந்து கொண்டாலும் பிரதானமான வேலை என்னது? முடி வெட்டுறது. முடி வெட்டுறதுக்கு வந்து அதை ஒரு தொழிலாக சம்பாதிக்கலாமாங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை சம்பாதிக்கலாம்னா கடை வச்சு சம்பாதிச்சாங்கன்னா, கடை வைக்காமல் சம்பாதிச்சா என்ன, எல்லாம் ஒன்று தானே. அப்போ ரசூலுல்லாவுடைய காலத்தில் வந்து முடி திருத்துவோர் என்று இருந்தார்களா இல்லையா? கடை வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு கிடையாது. இப்போ எதுக்கு தான் கடை வச்சுருந்தாங்க? வெத்தலை கடை இருந்துச்சா ரசூலுல்லாஹ் காலத்தில்? பெட்டி கடை இருந்துச்சா? மளிகை கடை இருந்துச்சா? அப்படியே மளிகை கடைன்னு இருக்க தேவையில்லை. அந்த வியாபாரம் நடந்துச்சா இல்லையா? சந்தையில் பண்ணுவாங்க, ரோட்டில் போட்டு பண்ணுவாங்க, நம்ம நீ கடையில் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் முடியை திருத்துவதற்கு அதுக்குன்னு சில ஆட்கள் இருந்து ஒரு ஒரு ஆள் முடியை ஒரு ஆள் வெட்டி விட்டு அதுக்கு ஒரு கட்டணத்தை வாங்கி கொண்டு அதன் மூலம் வாழ்க்கை நடத்துதல் என்பது ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்துச்சா? இருந்துச்சு. இருந்ததுனால தான் இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், காபிபுன் உஜ்ராண்டு ஒரு சஹாபி, இந்த hadees புகாரில் ஐயாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அஞ்சாவது hadees இல் இருக்கிறது. அப்போ நான் அவர் என்ன செய்கிறாருன்னா, பாத்திரத்தில் வந்து சட்டியை வச்சு கொதிக்க வச்சுக்கிட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கிறார். அப்போ காபிபுன் உஜ்ராங்கிறவரை ரசூல்லா கடந்து போகிறாங்க. அப்போ கடந்து போகும்போது என்ன செய்கிறாங்கன்னா, அவரை பார்க்குறாங்க, தலை பூரா ஒரே பேனுங்கனுமா இருக்குது. அவர் தலையை பார்த்தோம்னு சொன்னால் வந்து பேன் பிடிச்ச தலையாக இருக்கிற ஒரு தலை. அவர்கிட்ட கேட்குறாங்க, அயூதிக்க ஹவாமு ரசிக்க, உன் தலையில் உள்ள அந்த பேன்கள் உனக்கு தொந்தரவாக இருக்குதான்னு கேட்குறாங்க. இதையெல்லாம் பார்க்குறான் ரசூல்லா வந்து நமக்கு போகா போகாமல் ஒரு மனிதர் வந்து தலை என்ன மாதிரி இருக்குது, இருந்தாலும் இப்போ பேனுங்கனுமா இருக்குதா, இவர் பெரிய கஷ்டப்படுவாரான்னு அதை போய் விசாரிக்கிறாங்க. அப்போ யோதிக்க ஹவாமு ராசிக்க, உன் தலையில் உள்ள பேன் வந்து உனக்கு ஏதாவது தொந்தரவாக இருக்குதாண்டவனே குளுத்து நான் ஆமான்னு சொன்னேன். உடனே ஃபதால் ஹல்லாக்க, முடி திருத்துபவரை ரசூல்லா அழைத்தார்கள். அப்போ முடி திருத்துற ஆள் இருந்திருக்காங்க. ஹல்லாக், ஹல்லாக்குன்னா பார்பர் வேலை செய்கிறவர், அதாவது சலூன் வேலை செய்கிறவர். ஃபதால் ஹல்லாக்க, ரசூல்லா வந்து ஹல்லாக்கை கூப்பிட்டார்கள். ஹல்லாக்குன்னா முடி சிரைப்பவர், சிரைப்பவரை கூப்பிட்டார்கள். ஹலக்கஹோ, அவர் வந்து என்ன செஞ்சாங்கன்னா அதை வந்து அவர் சிரைச்சார் அப்படிங்கிற மாதிரி வருது. இப்போ வந்து மு முடி திருத்துவர்னு ஒருத்தர் இருந்திருக்கார்ல, சலூன் அதானே சலூனுங்கிற வேலை, அதான் அதானே சலூனு, முடி வெட்டுறதுக்குன்னு ஆளுக்கு இருந்திருக்கிறாங்க.